மீன் அமினோ அமிலத்துடன் தாவரங்களுக்கு அதிகமாக உணவளிக்கும் போது நீங்கள் கவனிக்கும் முதல் பிரச்சனைகளை பார்ப்போம். மீன் அமினோ அமிலம் பெரும்பாலும் மண்ணை வளப்படுத்தவும், தாவர ஆரோக்கியத்தை அதிகரிக்கவும், துடிப்பான வளர்ச்சியை ஊக்குவிக்கவும் பயன்படுத்தப்படுகிறது. இருப்பினும் எந்தவொரு ஊட்டச்சத்து மூலத்தையும் போலவே மிதமான சரியான தன்மை மிகவும் முக்கியமானது. அதிகமாக பயன்படுத்தினால் இந்த நன்மை பயக்கும் மீன் அமினோ அமிலம் உங்கள் தாவரங்களுக்கு ஒரு பிரச்சனையாக மாறும். நீங்கள் காணக்கூடிய உடனடி பிரச்சனை என்னவென்றால் இலைகள் மஞ்சள் நிறமாக மாறுவது. குளோரோசிஸ் என அழைக்கப்படும் இந்த நிலையில் நைட்ரஜனை அதிகப்படியான தாவரங்கள் நம்பியிருக்கும். அடுத்து நுட்பமான ஊட்டச்சத்துக்களின் சமநிலையை சீர்குலைக்கும் போது இந்த பிரச்சினை ஏற்படுகிறது. முதலில் இலைகள் வெளிர், கிட்டத்தட்ட நோய்வாய்ப்பட்ட மஞ்சள் நிறத்தை பெறலாம். இது பசியின் அடையாளம் அல்ல, இது உங்கள் தாவரங்கள் அதிக நைட்ரஜனால் மூழ்கடிக்கப்பட்டுள்ளது என்பதற்கான எச்சரிக்கை. அடுத்து தாவரத்தின் வளர்ச்சி குறைவதை நீங்கள் கவனிப்பீர்கள். மீன் அமினோ அமிலத்தை தவறாக பயன்படுத்தும் போது அதிகப்படியான பயன்பாடு எதிர் விளைவை ஏற்படுத்தும். தாவரங்கள் வளர்ச்சி குன்றியதாகவும் அதன் இலைகள் தளர்வாகவும் தொங்கியதாகவும் தோன்றலாம். ஏனென்றால் நைட்ரஜன் அதிகப்படியாக தாவரங்களுக்கு கிடைப்பதால் இதுபோல் பிரச்சனை ஏற்படுகிறது. மற்றும் வலுவான வளர்ச்சிக்கு தேவையான பொட்டாசியம், மெக்னீசியம் மற்றும் கால்சியம் போன்ற முக்கியமான ஊட்டச்சத்துக்களை உறிஞ்சும் தாவரத்தின் திறனையும் தடுக்கிறது. இன்னும் மோசமான விஷயம் என்னவென்றால் அதிகப்படியான பயன்பாடு மண்ணில் உப்பு படிவதற்கும் வழிவகுக்கும். காலப்போக்கில் இந்த உப்பு திரட்சியானது வேர்களை கடுமையாக சேதப்படுத்தும், தாவரத்தின் அடித்தளத்தை வலுவிழக்கச் செய்து நோய்க்கு ஆளாகிறது. எனவே மீன் அமினோ அமிலங்கள் சரியான அளவுகளில் பயன்படுத்தும் போது நம்ப முடியாத அளவிற்கு பயனுள்ளதாக இருக்கும். ஆனால் பயன்படுத்தும் போது விழிப்புடன் இருப்பது முக்கியம். உங்கள் தாவரங்களுக்கு உணவளிக்கும் போது சமநிலை சத்துக்கள் மிகவும் முக்கியம். அதிகப்படியான ஒரு நல்ல விஷயம் கொண்ட இந்த உரத்தை சரியான அளவில் பயன்படுத்தப்படுத்தவில்லை என்றால் அது தவறான திசையில் கொண்டு செல்லும். மஞ்சள் இலைகளை நீங்கள் கவனித்தால் அல்லது உங்கள் தாவரங்கள் வழக்கத்தை விட குறைவான துடிப்பானதாக தோன்றினால் உங்கள் கருத்தரித்தல் உத்தியை மறுபரிசீலனை செய்ய வேண்டிய நேரம் இது.